இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
சிம்மம் ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இப்போ இந்த மாதம் பொறுத்தவரையிலும் எப்படி இருக்கும் அப்படின்னா, சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க யார் யாரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். அதாவது ராசியாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியை அசங்கப்படுத்தி இருக்கு. இப்போ இந்த சனியை அசங்கப்படுத்தி இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரோட நீங்க கூட இருக்கிற மாதிரியான சூழ்நிலை சில பேருக்குலாம் இருக்கும். தெரிந்தே அவர் வந்து பிடிக்கல, அவர் வந்து நமக்கு மறைமுக எதிரி தான் அப்படின்னு தெரிந்தே அவருக்கு உதவக்கூடிய சூழ்நிலையோ அல்லது அவரோட வாழக்கூடிய சூழ்நிலையோ அல்லது அவரோட இருக்கக்கூடிய சூழ்நிலையோ சில பேருக்கு இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே கிடையாது. சில பேருக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டத்துல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னாக்க, உங்களை சுத்தி சில எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட சரி, அல்லது உறவுகள்ல கூட மறைமுக எதிரிகள் இந்த நேரத்துல கை ஓங்கி இருக்கும், எதிரிகளின் கை ஓங்கி இருக்கும். ஆனாலும் அவர்களையும் நீங்க ஆதரிப்பீங்க. அதுதான் உங்களுடைய பெருந்தன்மை. ஆதரித்தாலும் உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது. நம்ம எவ்வளவுதான் நல்ல விஷயத்த சொன்னாலையும் சில பேர் வந்து அதுக்கு ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னாக்க, இதுவும் கடந்து போகும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பெரிதுபடுத்தாம இருந்தீங்கன்னா மன அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. குறிப்பா இது யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னாக்க, அதாவது நட்சத்திரத்தின் அடிப்படையில சொல்லணும்னாக்க உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அதே போல பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் கூடுதலான மன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். நம்ம எவ்வளவோ நல்லது செய்யறோம், எவ்வளவோ நல்லது சொல்றோம், ஆனா நமக்கு உரிய ரெகக்னிஷன் கிடைக்கல, ஹார்ட் ஒர்க் பண்றோம், ஒர்க் பண்ற இடத்துல வந்து உரிய ரெகக்னிஷன் கிடைக்கல அப்படின்ற எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பா இந்த சனி அசங்கப்படுத்தி இருக்கிறதுனால ஹார்ட் ஒர்க் இருக்கும். வாழ்க்கை துணைவரை நேசிக்கக்கூடியவராக தான் இருப்பீங்க நீங்க. ஆனாலும் வாழ்க்கை துணைவருடன் சில மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலத்துல சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் வந்து போகும். அதற்கு நீங்க கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வருங்க. அது வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, அவங்களோட இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப நெருங்கி பழகுனீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது ரொம்ப ஒரு எலாஸ்டிக் ரொம்ப இழுத்தீங்கன்னு வச்சீங்கன்னா பிச்சிடும் இல்லையா, அந்த மாதிரிதான் இந்த காலகட்டத்துல. அதே போலதான் சில நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்றீங்கன்னாக்க கூட்டாளிகளுடன் மன வருத்தங்கள் வரும். அதே போல சில நண்பர்களோட பாராமுகத்தை நீங்க பார்க்கலாம். அதாவது நீங்க உதவி செஞ்சிருப்பீங்க, இந்த நேரத்துல நீங்க உதவிக்கு போய் கேட்டீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அந்த உதவி வராது. சரி, உதவிதான் வரல, அட்லீஸ்ட் பேசவா செய்வாரான்னு பாத்தீங்கன்னா அதுவும் இருக்காது. சோ அந்த வகையில பாராமுகத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கு நீங்க பிடிக்காதுன்னு தெரிஞ்சு உதவி செஞ்சுட்டு இருப்பீங்க. வேற வழி இல்லாம அதே இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டகச்சனியோட தாக்கங்கள் தான். இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வேலை தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, 10ஆம் பாவகத்துல குரு, அதே போல 8ஆம் இடத்துல சுக்கிரன் வக்கரம் ஆயிடுறாரு. மார்ச் 1ஆம் தேதியில இருந்து சுக்கிரன் வக்கரம். 11ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதனும் 8ஆம் இடத்துல நீசம் பெற்று இருப்பார். கூடவே ராகு இருக்கு. முதல் 15 நாள் சூரியன் 7ஆம் இடத்துல இருக்கும். அப்ப இந்த முதல் 15 நாள் பாத்தீங்கன்னாக்க வேலையில ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒரு இடமாற்ற சிந்தனை கூட இருக்கும். அதாவது குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, இடமாற்ற சிந்தனைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருந்தாலும், ஏன்னா வக்கரம் ஆயிடுச்சு சுக்கிரன், ஆனா ராகுவோடு சேர்ந்து இருக்கிறனால கொஞ்சம் பலமா தான் இருக்கு. அந்த வகையில் நாம எடுத்துக்கலாம். இந்த குரு 10ல ரோகிணி நட்சத்திர சாரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில்ல ஒரு வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்ற மூமெண்ட்ஸுக்காக யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதை வந்து மாதத்தோட பிற்பகுதியில செயல்படுத்துங்க. ஏன்னா புதனும் வக்கரமாயிடுறாரு, நீச பங்கம் ஆயிடும். 8ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் இங்க நீச பங்கம் ஆகிறார் 8ஆம் இடத்துல. அப்ப திடீர் தனவரவுகள் வரும். நீங்க எப்போ கொடுத்து வச்ச பணம் இன்னமும் கிடைக்கலன்னு கவலைப்படுறவங்க போய் கேட்டீங்கன்னா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மாதத்தோட பிற்பகுதியில உண்டு. அதே போல வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்றீங்க அல்லது ஒரு இடமாற்றம் வேணும், அதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டுக்கிறேன், வேற ஒரு ஜாபுக்கு மூவ் பண்றேன், அது கிடைக்குமா அப்படின்னா அந்த மாதத்தை பொறுத்தவரை பிற்பகுதியில மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு இடமாற்றத்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதாவது லாபங்களோ அல்லது சேலரி ஹைக் ஆகி வேலையில ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையோ இருக்கும். சரி, இடமாற்றம் அசையில இருக்கிற இடத்துல பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக கிடைக்கும். இருக்கிற இடத்துலயே கூட சில பேருக்கு பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த மேக்சிமம் இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். அந்த இடமாற்றமும் உங்களுக்கு நன்மையா தான் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழில்ல ஒரு ஆரம்பத்துல இருந்து சரி கடைசி வரலும் ஒர்க் ப்ரெஷர்லாம் இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸோ அல்லது உங்களுடைய மேலதிகாரிகளுடைய டென்ஷன் டார்ச்சர்லாம் கொஞ்சம் இருக்கதான் செய்யும். நீங்க நைட் பகலா கூட ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். குடும்பத்தை விட்டு தனித்து ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு. இந்த மார்ச் 27ஆம் தேதி வரலும் சனி அஸ்தங்கத்தை தான் இருக்கிறாரு. அப்போ ஒர்க் ப்ரெஷர்லாம் இருக்கும். ஆனா ஊதியமும் இந்த மாதத்தோட இறுதியில பெட்டராகவே இருக்கும். அதாவது பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஆரம்பத்துல முதல் 15 நாள் புதன் லாபஸ்தானாதிபதி வரக்கூடியவர் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால லாபங்கள் இல்லாம அல்லது கொஞ்சம் குறைவான லாபங்களோட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் மாதத்தோட பிற்பகுதியில மார்ச் 15க்கு பிறகு திடீர்னு பண வரவு நல்லாவே இருக்கும். மணி ஃப்ளோட் நல்லா இருக்கும், லாபங்கள் வரும். லாபஸ்தானாதிபதி 8ஆம் இடத்துல இருந்து வக்கரமாகும் போது திடீர் தனவரவு கொடுக்கும். மேலும் மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தையும் கொடுப்பார் இல்லையா? அந்த வகையில இந்த மாதத்துல உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கு தேவையான பணம் கைக்கு வரும். சில பேர்லாம் கடன் வாங்கி கூட வரும். சில பேர் ஏற்கனவே கொடுத்து வச்ச பணம் கைக்கு வரும். சில பேருக்கு வந்து சீட்டு போட்டிருக்கீங்க அல்லது ஒரு சேமிப்பு வச்சிருக்கீங்கன்னா அந்த பணத்தை எடுத்து இப்ப செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கையில பணப்புழக்கம் இருக்கும். இதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் தான். இந்த மன கஷ்டங்கள், ஒரு மன அழுத்தங்களை உருவாக்குறது வந்து பாத்தீங்கன்னாக்க ரிலேஷன்ஷிப் வகையில தான். அந்த வகையில இந்த புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம், ராகு வக்கர கிரகம் தான். இந்த மூன்று கிரக சேர்க்கை மாதத்தோட பிற்பகுதியில அதோட சூரியனும் போய் சேர்றார் 8ஆம் இடத்துல. அப்போ அந்த 8ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. இது மாதத்தோட தொடக்கத்திலிருந்தே தந்தையின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. அல்லது தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரும். அதே போல சில பேருக்கு பூர்வீக சொத்து கைமாறலாம், பூர்வீக சொத்துல ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அதே போல சில பேருக்கு சில உறவுகள், புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. எதிர்பாலினுடைய நட்பு அல்லது காதல் போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால உங்களுக்கு பணம் விரயமாகலாம் அல்லது சில நேரங்கள்ல மன கஷ்டமும் வரலாம். இந்த சுக்கிரனும் புதனும் 10 மற்றும் 11ஆம் அதிபதி சேர்க்கை என்பது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு தேவையான பணம் வரும், நீங்க எண்ணங்கள் நிறைவேறும். குறிப்பா இப்போ திருமணத்துக்காக வரன் பாக்குறீங்கன்னா மாதத்தோட பிற்பகுதியில அதற்கான வாய்ப்புகள் உண்டு. மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாதத்தோட பிற்பகுதியில நீங்கும். அது வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனை, வில்லங்கங்கள் இருக்குன்னா அதுல ஒரு நல்ல சமரசமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது அல்லது வாகன மாற்றம் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு வந்து பழைய சொத்தை வித்துட்டு புதிய சொத்து அல்லது புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும், அல்லது வீடு கட்ட பிளான் பண்ணிருக்கீங்கன்னா வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளும் இந்த மாதத்தோட இறுதியில இருக்கு. உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறாரு. உங்க ராசிக்கு 11ல வக்கர நிவர்த்தி ஆயிடுது. செவ்வாயோட பார்வை 5ஆம் பாவகத்துக்கு வரும். அந்த வகையில பிள்ளைகள் வகையிலையும் உங்களுக்கு செலவுகள் இருக்கு. ஃபீஸ் கட்டலாம், திருமணம் போன்ற சுபகாரியத்துக்காக செலவு பண்ணலாம். சில பிள்ளைகள் வகையில உங்களுக்கு மன வருத்தங்களும் இந்த காலகட்டத்தில் வரலாம். குழந்தைகளாக இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்துவீங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலுமே உங்களுக்கு இந்த வீடு சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஆரம்பத்துல இருந்தே இருக்கு. அதற்காக சுப விரயங்களும் கொஞ்சம் செய்வீங்க. பொதுவாகவே 8ஆம் இடம் சுக்கிரன் வலுப்பெற்று வக்கரமாகும் போது வீடு சம்பந்தமான செலவுகள் ஆகும். அதே போல பெண்களால அல்லது வாழ்க்கை துணைவரால உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஆகும். அதே போல புதிய உறவுகளும் சில பேருக்கு ஏற்படும். அவர்களாலையும் செலவுகள் தான் ஆகும், மன வருத்தங்களும் ஏற்படும். அதனால சில புதிய உறவுகள் எதிர்பாலினர் நட்பா பழகுறாங்கன்னாக்க அதை முழுமையாக நம்பி நீங்க இறங்கிடாதீங்க, அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த திருமணத்திற்காக முயற்சி பண்றீங்கன்னா திருமண வரன்கள்லாம் வரும். இந்த கணவன் மனைவி பிரிந்திருக்கீங்க, சேர முடியுமா, அல்லது காதலர்கள் பிரிந்திருக்கீங்க, சேர முடியுமா நிறைய பேர் கேக்குறீங்க. அதற்கு பொது பலனா நான் சொல்லணும்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பிற்பகுதியில சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதா சொல்லலாம். ஆனாலும் உங்க சுய ஜாதகத்தின்படி தோஷங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, நல்ல தசாபுக்தி நடக்கல அப்படின்னாக்க அது வந்து தடையா இருக்கும். அதையும் பார்த்துங்க நீங்க. இது வந்து ஒரு பொது பலன் தான். அதே போல இந்த 8ஆம் இடத்துல சூரியன் இருந்து 2ஆம் பாவகத்தை பாக்குறதுனால மாதத்தோட இறுதியிலிருந்து மேலும் கேது 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால கேதுவுக்கு சூரியன், சுக்கிரன், குரு பார்வையெல்லாம் இருக்கு. நல்லா தெளிவா பேசுவீங்க, நல்ல சிந்தனையோட தான் பேசுவீங்க. ஆனா மற்றவங்க அதை தவறா புரிந்து கொள்வார்கள். அதனால எதையுமே முன்கூட்டியே சொல்லாம இருங்க. கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதை வந்து தவிர்க்கிறது நல்லது. திடீர்னு தனவரவு வரும், குடும்பம் அமையாத குடும்பம் அமையும். பிரிந்து போன உறவுகள்லாம் உங்களோட வந்து சேரக்கூடிய வாய்ப்பு மாதத்தோட பிற்பகுதியில உண்டு. அதாவது தொழில் காரணமாக பிரிந்திருக்கீங்க, ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்துல சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழில் வந்து மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையில தான் இருக்கும். முதல் பகுதியில தான் கொஞ்சம் நெகட்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும், டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கும். பிற்பகுதியில நல்லாவே இருக்கு. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எந்தெந்த தொழில்கள்லாம் சிறப்பாக இருக்கும்னாக்க வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில், அதே போல கன்சல்டேஷன், மருத்துவம் சார்ந்த துறையில இருப்பவர்களுக்கு இடமாற்றம் எதிர்பார்க்கலாம். ஊதிய உயர்வோடு அல்லது பதவி உயர்வு கூட எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதியாக இருப்பவர்களுக்கு இந்த நேரத்துல நேம் அண்ட் ஃபேம் கிடைக்கும். திடீர் புகழ், திடீர்னு வெளிச்சத்துக்கு வர்றது, திடீர்னு பணம் கையில போடுறது போன்றவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வருமானம் ஆஸ் யூசுவலா வந்துட்டு இருக்கும். ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தான். வருமானம் கூடுதலாகவே கிடைக்கிறதுக்கும் மாதத்தோட இறுதியிலிருந்து வாய்ப்புகள் உண்டு. அதே போல மண்மனை, ரியல் எஸ்டேட்டு, விவசாயம் சார்ந்த துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் சார்ந்த துறை, அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், பேங்கிங் இந்த பணியில இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு ஆஸ் யூஸ்வலா லைஃப் போயிட்டு இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றமும் உண்டு தொழில்ல. நிர்வாகம், ஐடி, கம்ப்யூட்டர் இந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அவர்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் தொழில் மேக்சிமம் சிறப்பாக தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யாரையாவது நம்பி கூட்டு தொழில் செய்றீங்கன்னா அதை தவிர்த்துருங்க. கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. அல்லது ஆல்ரெடி கூட்டு தொழில் இருக்கிறீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கவனம் செலுத்திங்க. சில நண்பர்கள், சில உறவுகள் உங்களோடயே இருந்து உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். அதையும் இனம் கண்டு அடையாளம் காண்பீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் அவர்களை விட்டு பிரிந்து இருக்கிறது தான் நல்லது. அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையிலும் சிறப்பாகவே படிப்பீங்க. இரண்டாம் பாவகத்துக்கு சுக்கிரன், குரு மற்றும் சூரியனோட பார்வையெல்லாம் இருக்கிறதுனால கல்வியில ஒரு பிரைட்னஸ் இருக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சு ஒரு நல்ல மதிப்பெண் தேர்வுகளில் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு மாணவர்களுக்கு. மறைந்த புதன் நிறைந்த கல்வியை கொடுப்பார். அந்த வகையிலையும் நல்லாவே படிப்பீங்க, பிரச்சனை கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். முடிந்தால் நீங்க வந்து சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம். திருச்சியில ஸ்ரீரங்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதர் வழிபட்டு பக்கத்திலேயே சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கு, அங்க போய் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வீட்லயே படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதர் போட்டோவோ அல்லது சக்கரத்தாழ்வார் போட்டோவோ வச்சு நீங்க வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே போல பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், பசுவிற்கு கோதுமை தானம் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை குறைக்கும். எந்த ஒரு செயலையும் தொடர்ந்து செய்யும் போது வாழ்க்கையில அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. பிரபஞ்சம் அதற்கான பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.